Joint patta transfer. Google இணையதளத்திற்குள் tn.gov.in என்று டைப் செய்தால் தமிழ்நாடு அரசு என்ற ஹோம் பேஜ் ஸ்கிரீனில் தோன்றும். இதன் வலதுபுறத்தில் சிஎஸ்சி லாகினை கிளிக் செய்து உங்கள் யூசர் நேம் மற்றும் பாஸ்வேர்டை என்டர் செய்து லாகின் பட்டனை கிளிக் செய்யவும். மெனு பாரில் அதர் சர்வீசஸின் கீழுள்ள தமிழ் நிலம் என்ற ஆப்ஷனை கிளிக் செய்யவும். Revenue and Disaster Management Department என்ற பேஜ் ஸ்கிரீனில் தோன்றும். மெனு பாரில் லேண்ட் டிரான்சாக்ஷன் என்ற ஆப்ஷனின் கீழுள்ள இன்வால்விங் சப்டிவிஷன் பட்டா டிரான்ஸ்ஃபர் என்ற ஆப்ஷனை கிளிக் செய்யவும். டைப் ஆஃப் டிரான்சாக்ஷனை செலக்ட் செய்யவும். ப்ரொசீட் பட்டனை கிளிக் செய்யவும். கேன் நம்பரை என்டர் செய்து கெட் டீடைல்ஸ் என்ற பட்டனை கிளிக் செய்யவும். இதில் விண்ணப்பதாரரின் தனிப்பட்ட விவரங்களை சரிபார்த்த பின்னர் லேண்ட் டீடைல் ஃபார்மை நிரப்பவும். டிஸ்ட்ரிக்டை செலக்ட் செய்யவும். தாலுகாவை செலக்ட் செய்யவும். வில்லேஜை செலக்ட் செய்யவும். சர்வே நம்பரை என்டர் செய்யவும். சப்டிவிஷன் நம்பரை செலக்ட் செய்யவும். டிரான்சாக்டட் ஏரியாவை என்டர் செய்து அளவீடை செலக்ட் செய்யவும். ரீசனை செலக்ட் செய்யவும். எஸ்ஆர்ஓவை செலக்ட் செய்யவும். ரெஜிஸ்டர்ட் டாக்குமெண்ட் நம்பரை செலக்ட் செய்யவும். ரெஜிஸ்டர்ட் டேட்டை செலக்ட் செய்யவும். லேண்ட் கேட்டகரியை செலக்ட் செய்யவும். கீழே நீல நிறத்தில் தோன்றும் வியூ சிட்டா என்ற லிங்கை கிளிக் செய்து விண்ணப்பதாரரின் சிட்டா விவரங்களை சரிபார்த்து கொள்ளவும். ஆட் லேண்ட் டீடைல்ஸை கிளிக் செய்யவும். விண்ணப்பதாரரின் ஆவண ஆதாரத்தை கீழ்வரும் பகுதியில் இணைக்கவும். செக் பாக்ஸை கிளிக் செய்யவும். சூஸ் ஃபைலை கிளிக் செய்யவும். தேவைப்படும் ஆவணத்தை செலக்ட் செய்து ஓபன் என்ற பட்டனை கிளிக் செய்து அப்லோட் செய்யவும். இதே போன்று மற்ற ஆவணங்களையும் அப்லோட் செய்யவும். கீழே உள்ள டிக்ளேர் என்ற செக் பாக்ஸை கிளிக் செய்யவும். இதிலிருந்து ஏதேனும் ஒரு ஐடி ப்ரூஃபை செலக்ட் செய்து சப்மிட் செய்யவும். அப்ளிகேஷன் சப்மிட்டட் சக்சஸ்ஃபுல்லி என்ற ஸ்கிரீன் தோன்றும். அதில் ஓகே பட்டனை கிளிக் செய்யவும். விண்ணப்பதாரரின் தனிப்பட்ட விவரங்கள் நிரப்பப்பட்ட படிவமும் ஒப்புகை சீட்டும் தோன்றும். இப்பக்கத்தின் கீழ்ப்பகுதியில் உள்ள பிரிண்ட் பிரிண்டர் என்ற ஆப்ஷனை பயன்படுத்தி இந்த படிவத்தையும் ஒப்புகை சீட்டையும் பிரிண்ட் செய்து கொள்ளலாம்.